தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏசப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான விஷயத்தை எடுத்துரைக்கிறார். என்னது? குழந்தைகளை வந்து எங்கிட்ட வரவிடுங்க, தடுக்காதீங்கன்னு சொல்கிறார். இந்த வசனத்தை நம்ம நிறையா பேர் நிறையா டைம் கேள்விப்பட்டிருப்போம். குழந்தை வயசு சின்ன வயசுலேருந்தே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நாம் குழந்தையா இருக்கும்போது நமக்கு பிடிச்ச வசனமாகவே இது இருந்திருக்கும். கரெக்டுங்களா? ஸோ ஏசப்பா எதனால் அப்படி சொல்கிறாருன்னா, ஏன்னா அவங்க தான் கள்ளம் கபடற்ற உள்ளமானவர்களாக இருக்காங்க. ஓகேங்களா? நாமளும் இந்த சின்ன குழந்தைங்க மாதிரி இருந்தோம்னா நமக்கும் விண்ணரசில் நம்மளும் நல்ல ஒரு இடத்தை பங்கேற்க முடியும். இல்லைன்னா விண்ணுலக அரசு வரும்போது நாம் இந்த மாதிரி அறிவுத்திறனோடு இருக்கிறோம் அப்படி இப்படின்னு வாழ்ந்தோம்னா நமக்கு அது செட் ஆகாமல் போயிடும். ஓகேங்களா? அதனால் எல்லோரும் என்ன பண்ணணும், குழந்தைகள் மாதிரி கபடற்றவர்களாக அன்பானவர்களாக, ஏசப்பா தான் கடவுள் அப்படின்னு சொன்னோன்னே ஏற்றுக்கிறாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி ஏற்றுக்கொள்பவர்களாக, ஏதாவது கஷ்டம் வந்தால் ஏசப்பாட்ட வேண்டு சரியாகும். ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லா வகையான மறை உண்மைகளை வந்து குழந்தைங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் நம்மள மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, அது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும், அது என்ன சயின்ஸு, இதில் என்ன சயின்ஸ் இருக்குது, அது எப்படி, இது எப்படி, அதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்கா, எப்பயுமே நடக்குமா, அப்படி இப்படின்னு நம்ம ஆளுங்க பெரிய ஞானிகள் மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அதனால தான் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஆனால் குழந்தைகளுக்கு ஏசப்பா அனைத்தையும் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணணும், குழந்தைகள் மனதோடு மாறினோம்னா நமக்கும் ஏசப்பா என்னது தொட்டு ஆசி வழங்கினார்னு இதில் போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ நம்மளையும் தொட்டு ஆசி வழங்குவார். நீங்களும் குழந்தைகள் மாதிரி மாறுங்க. ஓகேங்களா? ஏசப்பா மேலே அதீத அன்பு வைங்க. நம்மளையும் ஏசப்பா நம்மையும் நம்ம குடும்பத்தையும் தொட்டு ஆசீர்வதிப்பார். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.